Nanayam Vikatan business star awards நிகழ்ச்சியின் முதல் விருது the lifetime achievement award. இந்த விருதினை பெறுபவர் சாதிக்க மட்டுமே பிறந்தவர். சுகர் மேனுஃபேக்சரிங்கில் தொடங்கி granite, hospitals, educational institutions, textile, automobile, gas export மற்றும் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் என அவர் தொட்டதெல்லாமே சக்சஸ் தான். அது மட்டும் இல்லாம செய்யும் தொழிலுக்கு தேவையான அரசு உதவிகளை பெற்று தருபவரும் இவர்தான். யாருன்னு பார்க்கலாம். Ladies and gentlemen, let's take a look at the time the Lifetime Achievement Award winner of the year twenty twenty-three on the screen now.
சாதாரண மனிதர்களுக்கு வாழ்வதே சாதனை. ஆனால் சரித்திர நாயகர்களோ சளைக்காமல் சாதித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சரித்திர நாயகர்தான் பன்னாரியம்மன் குரூப்ஸ் நிறுவனத்தின் தலைவரான S V Balasubramaniam. S V B என அன்போடு அழைக்கப்படும் இவர் கோவை மாவட்டம் தென்சங்கம்பாளையம் கிராமத்தில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். உடுமலைப்பேட்டையில் பள்ளி படிப்பை முடித்த இவர் கோவை அரசு கல்லூரியில் பிகாம் படித்தார். பதினேழு வயதிலேயே தந்தை வேதநாயக கவுண்டரின் மறைவினால் பேரிழப்பை சந்திக்க வேண்டிய சூழல். கலங்கிப் போனாலும் கல்வி மீதான பிடிப்பை தளரவிடவில்லை எஸ் வி பி. படிக்கும் போதே மூளைக்குள் பிசினஸ் விதை முளைத்துவிட அடுத்து சி ஏ படிப்பை முடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் சக்தி சுகர்ஸ் நிறுவனத்தில் இன்டர்னல் ஆடிட்டராக வேலைக்கு சேர்ந்தார். வணிகத்திலும் கணக்கிலும் கெட்டிக்காரரான எஸ் வி பி அதே சக்தி சுகர்ஸ் நிறுவனத்தின் உதவி தலைவராக உயரும் அளவிற்கு தேனியாக சுழன்றார். ஆலை தொழிலின் அத்தனை நுணுக்கங்களையும் கற்றுத் தேர்ந்த எஸ் வி பிக்கு சொந்தமாக தொழில் தொடங்கும் எண்ணம் தோன்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் பன்னாரியம்மன் சுகர்ஸ் ஆலையை சத்தியமங்கலத்தில் தொடங்கினார். ஒரு நாளைக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது டன் கரும்பு அரைக்கும் திறனுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆலை இன்று இருபத்தி மூன்றாயிரம் டன்னுக்கு மேல் கையாளும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரரான எஸ் வி பி தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய இரு மாநிலங்களில் ஐந்து சர்க்கரை ஆலைகளை நிறுவி அவற்றை இந்திய அளவில் முன்னணி நிறுவனங்களாக உயர்த்தி அழகு பார்த்து வருகிறார். சர்க்கரை ஆலைகளோடு நின்று விடாமல் கிரானைட், மருத்துவமனை, கல்வி நிறுவனங்கள், ஜவுளி, ஆட்டோமொபைல், எரிவாயு ஏற்றுமதி மற்றும் மின் உற்பத்தி என அடுத்தடுத்து ஓட்டம் நிற்கவில்லை. முக்கியமாக கல்வி பணியில் இவருடைய வேகம் பிரமிக்க வைக்கிறது. தன்னுடைய பன்னாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவர்களை தயார்படுத்துவதில் அவர் காட்டும் அக்கறைக்கு இந்திய மற்றும் உலக அளவில் விருதுகள் குவிகின்றன. வெற்றியை மட்டுமே கண்களில் நிலைநிறுத்தி ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் எஸ் வி பி தன்னுடன் நிற்கும் அத்தனை பேரையும் உத்வேகத்துடன் வெற்றியை நோக்கி ஓட வைக்கும் வித்தைகளுக்கு சொந்தக்காரர். அவர் வாழும் காலத்தில் வாழ்வது நமக்கெல்லாம் பெருமை என்று சொல்வதில் மிக இல்லை. தொழில் முதல் கல்வி வரை தொட்டதெல்லாம் பொன் என வெற்றி கொடி நாட்டி வரும் எஸ் வி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது Nanayam Vikatan.
Vikatan விருது வழங்கும் விழாவிலே அதை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழக அரசின் மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்களே, விகடன் குழுவினுடைய மேனேஜிங் டைரக்டர் திரு சீனிவாசன் அவர்களே, விருது பெற இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே மற்றும் விழாவிலே பங்கேற்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். விகடன் இன்று எனக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது அளித்து கௌரவித்திருக்கின்றார்கள். விகடன் பதிப்பகத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஏறத்தாழ நூறாண்டுகள் பழமையும் பாரம்பரியம் உள்ள பத்திரிகை. இதற்கு மக்களிடையே பெரிய வரவேற்பு இருக்கிறதுக்கு காரணம் காலத்திற்கேற்ப பரிணாமங்களை மாற்றிக்கொள்வது. ஆனாலும் எப்பொழுதும் அதனுடைய குவாலிட்டி, எதிக்கல்ஸ் வேல்யூவில் சமரசம் செய்து கொண்டதே கிடையாது. இதை ஆனந்த விகடன் பத்திரிகைகளை படிக்கிறதே நம்மளுக்கு ஒரு ஆனந்தமான விஷயம் என்று நினைக்கின்றேன். இந்த விருது யார் கொடுக்கின்றார்கள் என்பதை பொறுத்தான் அதுக்கு மதிப்பு. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை ஆராய்ச்சி செய்கின்ற Nanayam Vikatan கொடுக்கின்ற இந்த விருது மிக மதிப்புக்குரிய விருது என்பதை எல்லோரும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த விருதை கொடுத்தது யார் அப்படின்னா, இன்னைக்கு உலகமே எதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது, சுற்றுச்சூழல் பற்றியும் பேசிக்கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கையில் இன்னைக்கு உலகத்திலேயே பல்வேறு நாடுகளில் இன்னைக்கு சுற்றுச்சூழல் பற்றி தான் கான்ஃபரன்சஸ் நடந்துருக்குது. C O P twenty six, twenty seven, twenty எயிட்டுன்னு கடந்த ஒரு பதினைந்து மாதங்களிலே மூன்று கண்ட்ரியில் இது நடந்திருக்குது. என்ன இதனோட முக்கியத்துவம் என்று கேட்டிங்கன்னா, உலகத்தில் ப்ரீ இண்டஸ்ட்ரியல் பீரியடுக்கு முன்ன என்ன டெம்பரேச்சர் இருந்ததோ அதை விட one point five degree centigrade தான் அதிகமாக இருக்க முடியும், இருக்கணும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா மனித குலம் ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் போனாலே மனித குலம் மட்டுமல்ல உயிரினங்கள் எல்லாருமே உயிர் வாழ முடியாது என்பதை கண்டு எல்லாருமே இந்த கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரிக் ஆக்சைடு போன்ற இந்த விஷவாயுக்களை குறைக்க வேண்டும். ஏன்னா இப்போ பெட்ரோலு, டீசலு, கோலு இதெல்லாம் வச்சு நம்ம எனர்ஜி பண்ணுறோம். இந்த பவர் பண்ணையில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்குது. அதை உட்கொள்வதற்கு வேண்டிய மரங்களோ காடுகளோ கிடையாது. அதை பெரிய அளவில் உருவாக்க முடியாது. ஏன்னா உலகத்தில் பெரிய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டுருக்குது. அப்படி இருக்கையில் இந்த டெம்பரேச்சரை ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ளே குறைக்க வேண்டும் என்பதுதான் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் இந்த கான்ஃபரன்ஸில் நடத்தி அதற்கு இத்தனை மாதத்துக்கு இத்தனை வருடத்துக்குள்ளே நம்ம இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு நிலைக்கு மேலே போகாமல் பார்த்துக்கணும்னு இந்த கான்ஃபரன்ஸில் பண்ணியிருக்காங்க. அன்று அந்த வகையில் சுற்றுச்சூழல் துறை மிக முக்கியமானது. நேற்றும் கூட நமது அமைச்சர் அவர்கள் கோவையில் உள்ள பிஹெச்டி காலேஜில் பிளாஸ்டிக்ஸ் வந்து ரெக்கவர் பண்ணுறதுல ரெக்கவர் பண்ணி அதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது, அதாவது சர்க்குலர் எக்கானமியில் அது எப்படி ரீயூஸ் பண்ணுறது என்பதையும் ஒரு ஆய்வு செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விருதை நமது சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்கள் தந்தது எனக்கு பெரிய பெருமை, மகிழ்ச்சி. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் பெருமை மிக்க விருது எனக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் வந்து நான் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவன். என்னுடைய தகப்பனார் என்னுடைய பதினேழாவது வயதிலே அவர் தவறிவிட்டார். அதற்கு பிறகு நான் பிகாம் படித்து அதற்கப்புறம் சிஏ படித்து நமது பொள்ளாச்சி மதிப்புக்குரிய அருட்செல்வர் திரு மகாலிங்கம் அவர்களுடைய வழிகாலத்திலே அவருடைய உறுதுணையோடு நான் அவரிடம் ஒரு இருபது வருடங்கள் பணிபுரிந்த பிறகு நான் பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஆரம்பித்த வரைக்கும் I never look back, it went up one after another. Various industries நான் போட்டேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கல்லூரி பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதே மாதிரி ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, ஒரு சிபிஎஸ்சி பள்ளியை ஆரம்பித்து இன்றைக்கி எல்லாம் நடத்தியிருக்கிறோம். அதெல்லாம் நடத்தியிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நான் கடைப்பிடித்த மூன்று வழிமுறைகள். ஒன்று வந்து சின்சியராக சொல்லணும்னா சின்சிரிட்டி, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம அதை எடுத்த எந்த வேலையை செய்யணுங்கிறதுக்கு ஒரு முதல்ல நம்ம குறிக்கோள் வச்சுக்கணும். அந்த குறிக்கோளை அடைவதற்கு நாம் சின்சியராக பாடுபடணும். அப்படி பண்ணையில் எல்லாத்துலேயுமே ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா எல்லார்கிட்டையும் ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுடைய தாரக மந்திரமே சத்தியமே ஜெயதே அப்படிங்கிறது தான். அதாவது எதுலேயுமே நம்ம ஹானஸ்ட் பர்சன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அப்படி செஞ்சு எந்த தொழில் எடுத்தாலும் அந்த உச்சியை அடைவதற்கு வேண்டிய வகையில் நாம் செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வெற்றி அடையலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து கடின உழைப்பு. கடின உழைப்பு இல்லாமல் நம்ம இது கிராமத்துல தான் சொல்லுவாங்க, நோகாமல் நோம்பி கும்பிட முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கஷ்டப்படாமல் எதையுமே நம்ம பெற முடியாது. அந்த கடின உழைப்புக்கு மாற்றம் எதுவுமே இல்லை. நீங்கள் இப்போ பேப்பர்லையும் கூட ரெண்டு நாளைக்கு முன்ன பார்த்துருப்பீங்க, நம்மளது பாரத பிரதமர் அவர் சொல்லியிருக்காங்க, என்னுடைய வழக்கம் என்னுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, I challenge the challenges, I challenge the challenges அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மனோபாவம் எல்லாரோடையுமே நம்ம இருக்கணும். ஏன்னா நம்ம சாதாரணமாக வேலையை செஞ்சிட்ருக்கையிலேயே ஒரு தொழிலை பண்ணையில் காரியத்தை ஒன்றில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த தொழிலை நேசித்து நம்ம செஞ்சோம்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் செஞ்சாலும் கூட நம்மளுக்கு தளர்வு இருக்காது. அந்த தளர்வு இல்லைன்னா தான் நம்மளோட செயல்திறன் நம்மளுக்கு அதிகமாகும், நம்மளுடைய திறமையை அதில் காட்ட முடியும். அதனால் கடின உழைப்பு இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. மூன்றாவது வந்து பர்சீவரன்ஸ். எதையுமே விடாமுயற்சி இல்லாமல் எதையுமே நம்ம செய்ய முடியாது. தோல்வி அப்படிங்கிறது தானாக மட்டும் வர்றதில்ல, சூழ்நிலையினாலும் கூட வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெக்ஸ்டைல் மில்லில் நல்லா நடந்துட்டு இருந்தது. உக்ரைன் வார் வந்தது, யாரும் எதிர்பார்க்கல. உக்ரைன் வந்த வார் வந்த உடனே என்னாச்சு, அங்கே வந்து எந்த விதமான டெக்ஸ்டைல் கூட்ஸும் விற்க முடியலை, யூரோப்லேயே விற்க முடியலை. அதனால் இந்தியாவில் இருந்த டெக்ஸ்டைல் செக்டாரே நலிஞ்சு போச்சு ஓரளவுக்கு. ஆனால் அந்த சமயத்துலேயும் அதாவது ரிசர்வ்ஸ் வேணுங்கிற இது மாதிரி பின்னால் ஒரு தொந்தரவு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்து ரிசர்வ்ஸ் பண்ணி வச்சுருக்க தொழில டெக்ஸ்டைல் மில்லுகள்லாம் நல்லா தான் நடந்துகிட்ருக்குது. அதனால் விடாமுயற்சிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அந்த முயற்சி இருந்ததுன்னா தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆகிய இந்த மூன்று வழிபாடுகளை நான் கடைப்பிடித்ததன் காரணமாக பண்ணேன். இதற்கு மேலே இந்த ஒரு அவார்டு, வாழ்நாள் சாதனை அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நான் யாருக்கு அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறேன்னா, என்னுடைய தகப்பனார் இறந்த பிறகு எங்களுடைய குடும்பத்தை முழுவதுமாக தன்னுடைய குடும்பமாக பாவித்து தனது கம்பெனியிலேயே என்னை வேலைக்கு அமர்த்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நானே ஒரு ஆலையை நிறுவுவதற்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்த அருட்செல்வர் மகாலிங்க ஐயா அவர்களுக்கு இந்த விருதை நான் இந்த சமயத்தில் அர்ப்பணித்ததிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா எப்பவுமே நன்றி மறக்கக்கூடாது. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இப்போ கிடைச்சது. அந்த சந்தர்ப்பத்தில் திரு அருட்செல்வர் அவர்களை மனதால் நினைத்து அவர் ஆத்மாவிற்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்துதல் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இதெல்லாம் நம்ம செஞ்சு முடித்தாலும் நாம் வந்து நம்முடன் இருக்கின்ற, நம்மை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கு நாம் ஏதாவது வகையில் ஒரு உதவி பண்ண வேணும். அப்படி பண்ணையில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நிறைய இருக்கின்றன. அவர்களோடு சேர்ந்து நம்ம பணியாற்ற வேண்டும். அதில் வந்து நீங்கள் இன்றைக்கி எனக்கு அடுத்து பரி இது விருது வாங்குகின்ற சக்தி மசாலா துரைசாமி அவர்களுடைய துணைவியார் சாந்தி துரைசாமி அவர்களுக்கு தான் கேட்கணும். இது மாதிரி மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்காகவே அவங்க, ஏன்னா இந்த தருணத்தில் நான் சொல்லி ஆகணும் அவங்கள பொறுத்தவரையிலும். ஏன்னா அவ்வளோ தூரம் அவர்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கு, கூடி இருக்கிறவங்களுக்கு, ஏழைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் அவங்க செய்கின்ற ஒரு உதவி பாராட்டாமல் இருக்க முடியாது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக்கொண்டு, இது எல்லாரும் ஒவ்வொருவரும் சென்னை பொறுத்தவரையிலும் இப்போ வெள்ளம் வந்தது, இளைஞர்கள் பல பேர் இதுக்கு உதவி செய்தார்கள். அதுபோல் இதோட மட்டும் நிற்கக்கூடாது, நிறைய பல்வேறு வகையான வகையில் ஒரு சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த தண்ணியை வந்து நம்ம நிறுத்தி வைக்கணும். அடி வந்து அதுக்கு வாட்டர் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் போட்டு தண்ணியை கீழே கொண்டு போய் அக்வைரில் நிறுத்தி வச்சோம்னா தண்ணியோட லெவல் கண்டிப்பாக உயரும். அது வந்து மக்களுக்கு உதவியாக இருக்கும். இதுக்கு மேலே ஒன்று கடைசியாக ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன். எவ்வளவா இருந்தாலும் நம்மளுடைய உடல் நலம் மனவளம் ரெண்டும் நிச்சயமாக நம்ம பாதுகாக்கணும். இது ரெண்டும் இல்லை அப்படின்னா இவ்வளோெல்லாம் பாடுபட்டாலும் கூட ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதற்காக உடல் நலத்துக்கு யோகா, மனவளத்திற்கு தியானம், அதே மாதிரி க உயிர் வளத்துக்கு காய்கள் போகும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணோம். பிரதமர் அவர்களே சொல்கிறாங்க, காலையில் ரெண்டு மணி நேரம் யோகா தியானம் செய்வதாக நான் கேள்விப்படுறேன். அந்த வகையில் நாம் வந்து உடம்பும் மனமும் நல்லா இருந்தால் தான் நம் மக்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த வகையில் இன்று இந்த விகடன் நடத்துகின்ற இந்த விருது விழாவில் நான் பங்கு கொண்டு இந்த விருதை பெற்றுவதற்கு நம்மளது விகடன் குழுவிற்கு எனது நன்றியை தெரிவித்து, நமது அமைச்சர் உட்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து என்றதை ஏற்புரையை தோடு நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
This is a Lifetime Achievement Award, ladies and gentlemen. Please give it up for him. வாழ்த்துக்கள், congratulations, and ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் sir.
Powered by Apollo Hospitals, Helios Electric Vehicle Charger Solutions, Associate Sponsor Meenakshi Academy of Higher Education and Research, Cloud Partner Server Cake, Special Partner Allies Blue, Travel Partner G T Holidays, Telecast Partner Kalaignar Seithigal, Outdoor Partner Next Advertising Solutions, Metro Partner Mark Metro.